GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. நிறைய வித்தியாசங்கள் மற்ற சித்தர்களை ஒப்பிடும்போது சேஷாத்ரி சுவாமிக்கு அதிகமா இருக்கும். அவர் சாப்பிட்றத பார்க்கறதே கஷ்டம். ஆனா மாணிக்க சுவாமிகள்ல போன பகுதியில பார்த்தோம் இல்லையா, அவர் கனவுல புகுந்து விளையாடினார்னு, ஒரு கனவையே உருவாக்கி விளையாடினார்னு பார்த்தோம் இல்லையா. அந்த மாணிக்க சுவாமிகள் இவர் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடுவார். அவர் ரெண்டு பருக்கையாவது எடுத்துக்கணும். அந்த ரெண்டு பருக்கையாவது எடுத்த பிறகுதான் அவரு சாப்பிடுவார். அது எப்படி சாப்பிடுவாருன்னா, அவருக்குன்னு ஒரு கலையை ஒண்ணு வச்சிருப்பாரு சுவாமிக்குன்னு. அதுல போய் பிச்சை எடுத்துருவார். எங்கேயாவது போயிட்டு பிச்சை வாங்கிட்டு வந்துருவார். பிச்சையை வாங்கிட்டு வந்துட்டு அந்த சாப்பாடை சாப்பிட்ட பிறகுதான் இவர் சாப்பிடுவார். அவர் 2-3 நாள் சாப்பிடலையா இவரு சாப்பிட மாட்டாரு, பின்னாடியே திரிவார். அந்த 2-3 நாளும் அந்த சாதம் வந்து அந்த கலையத்திலே தான் இருக்கும். இது பழக்கமா வச்சிருந்தாரு, இது பல பேருக்கு தெரியும். ஆனா எத்தனையோ பேர் இதை சொல்லி அவர் திருத்திக்கிறதுக்கு ரெடியாவே இல்லை. அது ஏன்னு தெரியல. ஆனா சேஷாத்ரி சுவாமிகள் நினைச்சிருந்தா முத முறையிலே திருத்தி இருக்க முடியும். என்னையா கெட்டு போன சாதத்தை கொண்டு வரேன்னு ஈஸியா திருத்தி இருக்கலாம்ல, அதை அவர் செய்யவும் இல்லை. ஏன்னா அங்கதான் பேதாபேதத்தை தான் கடந்தவன் நிரூபிச்சார். அதுல ஒரு காட்சி விவரிக்கிறாங்க பாருங்க. அது ஒரு 4 நாள் இருந்த சாப்பாடு. இதை ஒருத்தர் பார்த்துட்டு என்ன பண்ணாருன்னா, ஃப்ரெஷ்ஷா சமைச்சு சாமி சாப்பிடக்கூடாது, ஒரே சாதத்தை ஒரு 4 நாள் பின்னாடி வச்சுட்டு சுத்துறாரு அப்படின்னு தெரிஞ்சு ஃப்ரெஷ்ஷா சமைச்சு அவர் கொண்டு வந்துட்டார். ஒரு இரவு நேரத்துல ஒரு மாணிக்க சுவாமி இருக்காரு, பக்கத்துல சாப்பாடு ஃப்ரெஷ்ஷா பண்ணி எடுத்துட்டு வந்தவரும் இருக்காரு. சுவாமி அதை சாப்பிடாதீங்க, அது கெட்டு போயிருக்கும், அது வாசனை வரும், நீங்க தயவு செய்து சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் புதுசா எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை சாப்பிடுங்க. அவரு எப்பயுமே வந்து எந்த ஒரு சலனமும் இல்லாம ஒரு அப்படியே ஒரு பார்வையில இருந்தார். அவரு வந்து எதை பத்தி யோசிக்கல. இவரு சொன்னதுக்கு அப்புறம் அப்படி பார்த்த பிறகு அப்படின்னு கூப்பிடுறாரு. ரெண்டு பேரும் வராங்க விறுவிறுன்னு. மாணிக்க சாமி கிட்ட கொடுக்காதீங்கன்னா கேட்கல அவர். அவர் நீட்டிட்டார், ரெண்டு பாத்திரத்தையும் வாங்கிட்டார். சேஷாத்ரி சுவாமி ரெண்டு பாத்திரத்தையும் வாங்கி ரெண்டுத்தையும் திறக்கிறாரு ஒரு சேர. ஒண்ணுத்துல மனமான ஸ்மெல்லு, ஏன்னா புதுசா சமைச்சிருக்காங்க இல்லையா. இன்னொன்னு பாத்திரம் திறந்த உடனே உப்புன்னு துர்நாற்றம் வீசுது, கெட்டு போச்சு. 4 நாள் ஆன சாப்பாடு எப்படி இருக்கும்? அந்த வாசத்துக்கு மூக்க பொத்திக்கிறாரு அவங்க வந்தவர். மாணிக்க சுவாமி வந்து வச்சுக்கிட்டே நிக்கிறாரு. இவர்கிட்ட எந்த சலனமும் இல்லை, அந்த வாசனையை பார்த்து எந்த சலனமும் இல்லை. சுவாமி அதை சாப்பிடாதீங்க சுவாமி, இதை சாப்பிடுங்க அப்படின்னு இவரு கேட்கிறாரு. புதுசா சாப்பாடு கொண்டு வந்தவர். அவர் எதை பத்தியுமே யோசிக்கல. கரெக்டா அந்த துர்நாற்றம் உள்ள அந்த சாப்பாட்டுல கை விடுறாரு. கை விட்டு அதை வாயில் எடுத்து போடுறாரு.
எந்த ஒரு சலனமுமே இல்லை. அப்படியே முகத்துல நம்மெல்லாம் வந்து ஒரு புளிச்சு போன ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தையோ கெட்டு போன சாதத்தையோ வச்சா எவ்வளவு ரியாக்ஷன் வரும் நம்ம முகத்துல, எதுவுமே கிடையாது. அப்படியே அதை மெல்றாரு, அதை போட்டு மென்று அதை சாப்பிட்றாரு. ஃப்ரெஷ்ஷாக சமைச்ச சாதத்துலையும் ஒரு புடி எடுத்து சாப்பிட்றாரு. சத்தியமா அந்த துர்நாற்றம் உள்ள சாதத்தை நம்ம பக்கத்துல இருந்து சாப்பிட்டோம்னா அவ்வளவுதான். அந்த சாப்பிட்றது இல்லை, அந்த வாசனையை பிடிச்சாலே நிற்கவே மாட்டோம், நமக்கு மயக்கமே வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சம்பவம். ஏன்னா பிரம்மத்தை அடைஞ்சவர், பிரம்மத்திலே லயிச்சு நிற்கிறவர், இந்த உடம்புக்குரிய ஐம்புலன்களை அவர் கடந்தவர். அதனால வந்து இந்த நல்ல நாற்றம் கெட்ட நாற்றம் இதெல்லாம் கடந்து நிக்கிற ஒரு இறைநிலையில உள்ளவர் தான் சேஷாத்ரி சுவாமி. அதனால எதையும் இந்த உடம்புக்கு அடிமையாக மாட்டார். நம்ம அடிமையாயிடுவோம் ஐயா. அப்ப உணவுப் பொருட்களுடைய வாசனை, மசாலாவுடைய வாசனையை பார்த்தோம்னாலே நமக்கு வந்து இந்த டேஸ்ட் மைண்ட்ல வந்துடும். அவர் அதெல்லாம் கடந்தவர். அதனால தான் அவர் கடைசி வரைக்கும் அந்த பழக்கத்தை அவர் கடைபிடிச்சார். சேஷாத்ரி சுவாமிகளுக்கு பேதாபேதங்களை கடந்தவர்னு இது மூலியமா உணர்ந்துக்க முடியும். நம்ம வந்து பேதாபேதங்கள்னு என்ன நினைப்போம்? நம்ம சாதாரணமா மனுஷனை வந்து பார்க்கும்போதே ஆடை பாதி ஆள் பாதின்னு பிரிக்கிறோம். ஒருத்தர் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தா தான் மதிக்கிறோமே, அது நம்ம ஒட்டிக்குது. அப்போ பார்வையில அந்த பேதாபேதத்தை நம்மளால பிரிக்க முடியும். ஆனா அவர் உணவுலயே அது பேதாபேதத்தை பிரிச்சுட்டார். இது துர்நாற்றம், இது நல்ல நாற்றம் அப்படின்ற விஷயமே கிடையாது. அவர் அங்கேயே ஒரு பேதாபேதத்தை கடந்த. நாக்கு ஜெயிக்கிறதுங்க ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். வயசானவங்க வரைக்கும் நாக்கு ருசி இல்லாம ஒருத்தர் சாப்பிட முடியுமா? அதை கடந்தவங்க தான் ஞானி. அதை கடந்தவன்றத அவர் அடிக்கடி வாழ்க்கை முழுக்க அதை நிரூபணம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ரமண மகர்ஷிய முதல் முதல்ல அந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர் சேஷாத்ரி சுவாமிகள் தான். ரெண்டு பேருக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. ஆனா ரெண்டு பேருடைய நடவடிக்கைகளும் வேற மாதிரி இருக்கும். அவரும் இவரும் வேறன்னு பல பேர் நினைப்பாங்க. ஆனா நல்லா உணர்ந்தவங்க அவரும் இவரும் வேறு இல்லைன்னு நினைப்பாங்க. சரி, ரமண மகர்ஷி எங்க கண்டெடுத்தார், எங்க இப்ப எங்க வந்து அவர் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார் அப்படின்றதெல்லாம் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த அதிசயங்கள். இதெல்லாம் நம்ம அடுத்த பகுதியில பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.